வாழைப்பழம் எல்லாரும் கண்டிப்பா சாப்பிட்டிருப்பீங்க. குறிப்பா செவ்வாழை பழம் சாப்பிட்டிருக்கீங்களா? சாப்பிட்டது இல்லை அப்படின்னா தொடர்ந்து அதை வந்து சாப்பிடுங்க. அது ரொம்ப ரொம்ப உடலுக்கு நல்லது. அதுல அவ்வளவு ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. பொட்டாசியம் அதுல ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால சிறுநீரக கற்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வராமல் அது தடுக்குது. நார்ச்சத்து, விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இது எல்லாமே அதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹையா இருக்கு. நரம்பு தளர்ச்சி ஏற்படும் போது நம்மளோட உடல் பலன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிரும். சோ அந்த உடல் பலத்தை அதிகரிக்கிறதுக்கு செவ்வாழை பழத்தை வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. நிறைய பேர் நரம்பு தளர்ச்சியிலிருந்து வெளியிலையும் வந்திருக்காங்க செவ்வாழை தொடர்ந்து சாப்பிட்டதன் மூலம். அதுக்கு அடுத்தபடியா மாலைக்கண் நோய் வராமல் வந்து இந்த செவ்வாழை பழம் வந்து தடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. பல் வலி, பல் அசைவு இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்க தொடர்ந்து செவ்வாழை பழத்தை சாப்பிடுறதன் மூலம் அது சரியாகும். குறிப்பா ஒரு பல் ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க அதை தொடர்ந்து 21 நாள் எப்படியாவது செவ்வாழை பழத்தை சாப்பிட்டீங்கன்னா அந்த பல் ஆடுறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நின்றோம். சொறி சிரங்கு, தோல் வெடிப்பு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாழை பழம் ஒரு சிறந்த நிவாரணமா வந்து சொல்றாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது சரும பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க தொடர்ந்து செவ்வாழை பழத்தை 7 நாள் சாப்பிடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த சரும பிரச்சனை வந்து போகும். ரொம்பவே அதிகமா சாப்பிடாதீங்க, மினிமமா எடுத்துங்க. நல்ல ஒரு ஹெல்த்தி.